நமச்சிவாய. தமிழுக்கு முதல் முதலாக மெய்கீர்த்தி கண்ட பெருவேந்தர் 2025ஆம் ஆண்டு 1350வது பிறந்தநாள் விழா நாம் கொண்டாட இருக்கின்றோம். அதற்காக அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக ஜனவரி 26ஆம் தேதி மாலை தனரத்ன மகால் வரகநேரில் இருக்கிற திருமண மண்டபத்தில் நம்முடைய சமுதாய காவலர் ஐயா ஆர்வி அவர்கள் ஆதரவோடு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் 1350வது பிறந்தநாள் விழா கொண்டாட இருக்கின்றோம். உறவுகள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டுகிறோம். அன்றைய தினம் விழா பேருரையாக நாஞ்சில் சம்பத் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார். 100க்கு மேற்பட்ட முத்தரையர் சாதனையாளர்களுக்கு பெரும்பிடுகு முத்தரையர் விருது வழங்குகின்றோம். ஆகவே உறவுகள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். இன்றைய தினம் உழவர் திருநாள் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையரை வழங்குகின்றோம். காரணம், நீர் மேலாண்மை திட்டத்தினுடைய முன்னோடி சமூகம் என்றால் அது முத்தரையர்கள் தான் குறிக்கும். உழவர்களுக்காக நாம் அவ்வளவு தொண்டுகள் செய்திருக்கின்றோம், விவசாயத்தை தொண்டு செய்திருக்கின்றோம், காவிரியுடைய இரு கரைகளும் கரைகள் அமைத்திருக்கின்றோம். ஆகவே இந்த உழவர் திருநாளிலே பேரரசு பெரும்பிடுகு முத்தரையரை வணங்கி அவருடைய திருப்பாதத்திலே நம்முடைய விழாவின் அழைப்புதலை வைத்து வணங்கி வரம் பெற்று இந்த விழாவை தொடங்குகின்றோம். உங்கள் அனைவர் வருகையும் ஒத்துழைப்பும் மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நாடாண்ட முத்தரையர் வம்சத்தை மீண்டும் முத்தரையர் பேரரசு தமிழகத்தில் அமைய வேண்டும் என்பதற்காக இந்த வழிபாட்டினை தொடர்ந்து நடத்துகின்றோம். எல்லோரும் பேரரசை போற்றுங்கள், வணங்குங்கள். அவதார சித்தரிடம் வரம்பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.